ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயா மேலே திருட்டு பழி போட்டுடுறாங்க ஹோட்டல் மேனேஜர். அப்படின்னு பார்த்து போலீஸ் எல்லாம் வந்ததும் இந்த பக்கம் மாயா வந்து நான் எடுக்கலை சார், வேணும்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணுங்க அப்படின்னதும் அதில் பார்த்தோன்னா அந்த லேடி போகும்போதும் ரூமை விட்டு வரும்போதும் கழுத்தில் நெக்லஸோடு தான் வராங்க. இது பார்த்த போலீஸ் வந்து யோ என்ன இது, எங்கள் வேலையை வந்து நீங்கள் இப்படி நேரத்தை வந்து வீணடிக்கிறீங்களா அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த பொம்பளை வந்து பயப்படுறாங்க. இதுக்கு என்ன சார் சொல்றீங்க, இவங்க ஏதோ திட்டம் போட்டு என்ன இந்த ஹோட்டலை விட்டு துரத்தணுங்கிறதுக்காக வேணும்னு பண்ணியிருக்காங்க அப்படின்னதும் இங்கே பாருமா யாருமா ஒன்று இப்படிலாம் பண்ண சொன்னா யோ சொல்லியா அப்படின்னதும் இந்த மேனேஜர் தான் சார், எங்களுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இவர் சொல்லித்தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னதும் இதை கேட்ட மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. பாத்தீங்களா சார் எப்படி எல்லாம் திட்டம் போட்டு என்ன அசிங்கப்படுத்த பார்த்துருக்காங்க அப்படின்னதும் உடனே மேனேஜர் வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ உனக்கு வேற வேலையே இல்லையா? ஆமா இப்படி உழைக்க வந்த பொண்ணுக்கிட்ட உன்னோட பொறுக்கித்தனத்தை காமிச்சிருக்க, அப்படி இந்த பொண்ணு உனக்கு என்னையா பண்ணா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணா அப்படின்னதும் இல்லை சார், அது வந்து இந்த பொண்ணு இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கறது எனக்கு சுத்தமா பிடிக்க இல்லை, எங்க முதலாளி வேற இந்த பொண்ணை சேர்த்துட்டாரு, அதுக்கப்புறமா இவளை துரத்த கூட முடியல, அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார், எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா எங்க ஹோட்டலுக்கே பிரச்சனை ஆயிடும் அப்படின்னதும் இது பாருங்க ஒரு பொண்ணு மேல வீணான பழி போடுவீங்க, அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா அப்படின்னு மாயா வந்து கேட்டதும் இந்த பக்கம் மேனேஜர் வந்து ஐயோ இப்ப என்ன பண்றது அப்படின்னுட்டு இங்க பாருமா சரி நான் பண்ணது தப்பு தான், இனிமேல் இப்படி எல்லாம் உங்ககிட்ட கடுமையா நடந்துக்க மாட்டேன், மன்னிச்சிடுமா அப்படின்னதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து என்னம்மா இவர் மேல நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா அப்படின்னது பரவாயில்ல சார் விட்டுருங்க, இது முதல் தடவை தான், இந்த மாதிரி தப்புகள் இனி நடக்காது, அப்படி நடந்தா நானே சொல்றேன் அப்படின்னதும் யோ ஒழுங்கா நடந்துக்கோ அப்படின்னுட்டு இன்ஸ்பெக்டரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன சார் இங்க இருக்கிற கார்த்தியை வந்து ஓட விட ஓட விடுறதுக்காக தான் திட்டம் போட்டு என்ன ஓட விடுறீங்களா அப்படின்னதும் மேனேஜர் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு பார்த்து பேசு அப்படின்னுட்டு மேனேஜர் அங்கிருந்து கிளம்பினதும் இது எல்லாத்துக்கும் அந்த புவனேஸ்வரி தான் காரணம் அப்படின்னுட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. ஏ புவனேஸ்வரி வெளியில வாடி அப்படின்னதும் என்னடி வாடி பொடின்னு பேசிட்டு இருக்க, பின்ன ஆமா அங்க சுத்தி இங்க சுத்தி அந்த பொறுக்கி கார்த்தியனா பிடிக்க கூடாங்கிறதுக்காக என்னையே ஹோட்டலை விட்டு துரத்துறதுக்கு ஆள் அனுப்பி வைக்கிறியா? இங்க பாரு நீ என்னதான் பண்ணி தலைக்குள்ள நின்று தண்ணி குடிச்சாலும் உன்னால என்ன விரட்ட முடியாதடி, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கோர்ட்ஸுக்கு வந்து கேஸு வந்து கேரிங் வந்துடும், அதுக்குள்ள அந்த பொறுக்கி கார்த்தியை பிடிச்சி உள்ள தள்ளல, அதே போல துணையா இருந்த உன்னையும் இதோ நிக்கானே உன் இழைச்ச வாயா அண்ணன் பசுபதி அவனையும் உள்ள தள்ளல, என் பேரு மாயா இல்லடி அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு மாயா வந்து அங்கிருந்து கிளம்பினதும் புவனேஸ்வரி வந்து தாம் தும்முன்னு குதிச்சிட்டு இருக்காங்க. எப்படின்னு எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னதும் மேனேஜர் வந்து நடந்த விஷயத்த சொல்றாங்க. அண்ணு, அந்த மாயா ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. அவளை நாம அந்த ரகுராம் குடும்பத்தை போல அடி முட்டாளா நினைச்சிட்டோம். ஆனா அவ ரொம்பவே புத்திசாலின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ஷாப்பா வந்து முடிச்சிட்டு போறா. அதனால அவளோட புத்திசாலி வழியில தான் நாம இவளை ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி புவனேஸ்வரியும் பசுபதியும் திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம லிங்கமும் வந்துடுறாங்க. ச்சே, எப்படியாச்சும் அந்த சீனுவை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தேங்க. கடைசியில அந்த சீனு என் பொண்டாட்டி மாயாதான் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டான் அப்படின்னு செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயா எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் மாயா வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து சாரு கூட பிரச்சனை பட்டது. அங்கிருந்து வந்தவங்க எல்லாரும் கல்ச்சர் சம்மந்தமா வந்தவங்க சீனுவை வந்து தாலி கட்ட சொன்னாங்க இல்லையா, அந்த சீனெல்லாம் வீடியோல போயிட்டு இருக்கு. இதை பார்த்து மாயா அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை நடக்கும்போது ஒரு பையன் வீடியோ எடுத்து ஃபோனில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு சீனுவையும் சாருவையும் பார்த்து செம்ம அதிர்ச்சி ஆறாங்க மாயா. அதில் பார்த்தோன்னா தாலி கட்டுற மாதிரி போயிட்டு என் பொண்டாட்டினா அது மாயா மட்டும்தான், நான் எங்கே வேணாலும் வந்து சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட மாயாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சீனு என் மேலே இவ்வளோ காதல் வச்சுட்டா, வெறுப்பு இருக்கிற மாதிரி என்ன வெறுத்துட்டு இருக்க. இங்க பாரு சீனு, இன்னைக்கு உலகறிய என் பொண்டாட்டி மாயாதான்னு சொன்னதே கண்டிப்பா என்கிட்ட வந்து உன்னை நான் பிரிய மாட்டேன் மாயா, நீ தான் என் பொண்டாட்டின்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னுட்டு மாயா வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? கண்டிப்பா இந்த சாரு எதுக்காக சீனோட போயிருப்பா, ஏதோ திட்டத்தோட தான் போயிருப்பா அப்படின்னுட்டு நேரா மாயா என்ன பண்றாங்கன்னா சாரு ரூம் பக்கம் வராங்க. பத்மா வந்து சாரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கவலைப்படாத சாரு, இப்போ இந்த திட்டம் வந்து முறியடிச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த மாயாவை விரட்டி அடிச்சுட்டு நான் என் சீனு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னதும் உடனே மாயா வந்து கை தட்டிட்டே வராங்க. சூப்பர் தச்சி, இப்படி ஒரு அம்மாவா இருந்துட்டு பையனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கும் போதும் அடுத்தவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறீங்களே, நீங்கெல்லாம் ஒரு மாமியாரா அப்படின்னதும் ஏய் யாருக்கிட்டே என்னடி பேசுறா அப்படின்னு பத்மா வந்து அடிக்கலான்னு போறாங்க. உடனே பத்மாவோட கையை வந்து பிடிச்சிட்டு மாயா வந்து ஓங்குறாங்க அடிக்க. இது பார்த்து சாருல இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி ஏற்கனவே அடிச்சு என் புள்ள உன்னை துரத்துனது போதாதா அப்படின்னதும் இங்க பாருங்க, என்ன அதே தான் கேட்குறேன், நான் அடிச்ச ஆடி மறந்து போச்சா? இங்க பாருங்க, இனி மாமியார் ஆட்டுக்குட்டி அதெல்லாம் பார்க்க மாட்டேன், என்னையும் சீனுவையும் பிரிக்கணும்னு நினைச்சீங்க, இந்த மாயாவோட இன்னொரு முகத்தை நீங்க பாப்பீங்க அப்படின்னு செம்மையா மிரட்டிட்டு.